அனைவருக்கும் வணக்கம். நமது பள்ளியில டென்னிஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க தெரியுமா? ஒரு வருட பயிற்சி. அந்த பயிற்சியின் மூலம் நமது பள்ளி மாணவர்கள் அரசு பள்ளிகளில் நடந்த போட்டிகள்ல போய் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. பாராட்டுவோமா? இந்த நேரத்துல இந்த பயிற்சி அளித்த, அதாவது நம்ம அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஃப்ரீயா சொல்லி கொடுக்கணும்னு சொல்லி பயிற்சி அளித்த அந்த ஆசிரியருக்கும் பள்ளியின் சார்பாக பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம். புவிதரன் வந்து டபுள்ஸ்ல ரன்னர் வின் பண்ணியிருக்காங்க. பாராட்டுக்கள். சரண்ஜித் வந்து டபுள்ஸ்ல வின்னர். டபுள்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறதுல வின்னர். வாழ்த்துக்கள். ரோஷன் வந்து டபுள்ஸ்ல வின்னர். அகிலேந்திரன் டபுள்ஸ்ல ரன்னர். வர்ணேஷ் குமார் டபுள்ஸ்ல third place. Taswin Darshan upcoming player டபுள்ஸ்ல. சுபிக்ஷா டபுள்ஸ்ல அப்கமிங் பிளேயர். வாழ்த்துக்கள், பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்கள். எப்பவுமே ஒரு பயிற்சியும் சிறந்த பயிற்சியும் உங்களுடைய முயற்சியும் இருந்தா வெற்றி அடையலாம் என்பதற்கு இவர்கள் உதாரணம். புரியுதா? இந்த வெற்றி இதோட நிக்க கூடாது. கண்டிப்பா உங்களுடைய முயற்சி ஒவ்வொரு நாளும் இருந்தா நீங்கெல்லாம் வந்து தமிழ்நாடு லெவல்ல ஜெயிச்சு இந்தியா லெவல்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. படிப்போட இந்த விளையாட்டு துறையிலையும் உங்களுடைய ஆர்வம் இருந்தா உங்களுடைய ஒழுக்கமும் சிறப்பாக இருக்கும். சிறந்த முறையில உங்களுக்கு நல்ல வாய்ப்பு, அரசு வேலைகள்ல சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால கண்டிப்பா இந்த பயிற்சியை சிறப்பா எடுத்துக்கோங்க, நல்லா விளையாடுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன பண்ணணும்னா, இது இவங்க ஃப்ரீயா சொல்லி கொடுத்தாலும் இவங்க ரெகுலரா போய் அது கத்துக்கிறாங்க. அவங்க பேரண்ட்ஸ்க்கு இந்த நேரத்துல நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் தான் கொண்டு போய் விட்டு கூட்டிட்டு வர்றாங்க. அதனால சிறந்த முறையில இவங்க பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. இந்த நேரத்துல பள்ளியின் சார்பாக இவர்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வோம்.